மற்றது வந்து ஹோலுக்கு என்ன முன் ஹோலுக்கு. மற்றது ஹோலுக்கு வந்து முன்னுக்கு பதிக்கிறதுக்கு வந்து இந்த இது இந்த மாவுல வந்து இது நல்ல வடிவாக இருக்கும் என்று என்ன வந்து நாங்கள் வந்து கிச்சனுக்கு செலக்ட் பண்ணினது அது இங்கே இது
இந்த
இந்த இதுதானே இந்த மாவு. ஏன்னா இதுலேயும் வந்து கணக்கு டிசைன் இருக்கு. இதில் வந்து இப்போ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது உண்டு, இது உண்டு, மற்ற இது உண்டு, இது ஒன்று இருந்தது, இது ஒன்று இருந்துச்சு. இது ஆனால் இதில் உங்களுக்கு இதில் இது பிடிச்சிருக்கு? எது இந்த மாவுல கண்ணாடி மாதிரி இருக்கு என்ன இந்த மாவு?
என்னண்ணா இப்போ செட்டாக 1 15 கொடுத்துடலாம்.
என்னண்டு
1,15,000.
இது அப்படி செட்டா? அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போக போகிறோம். அதாவது நானும் என்னுடைய ஃப்ரெண்டு தான். அதாவது ஒரு வேலை திட்டமாக தான் சுவிஸில் இருக்கிற அக்காண்ட வீடு ஒன்று வந்து நாங்கள் புதுசான முறையில் அதாச்சும் வந்து திருத்த வேலை தான் செய்ய போகிறோம். அதை வந்து செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய ஃப்ரெண்ட் தான். அது ஏற்கனவே நான் வந்து நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன் அந்த பாத்ரூம் வேலை செய்கிறது எல்லாத்தையும். அந்த வீடியோவில் பார்த்தது தான் ஒரு அக்கா வந்து இப்படி சொல்லியிருந்தா தங்களுடைய வீடு ஒன்று மாவுள் வேலை ஏற்கனவே வந்து யாரோ செய்து அதை வந்து பழுதாக்கி போட்டாங்க. மறுபடியுமாக அந்த மாவுல திருப்பி எல்லாமே கலட்டி திரும்ப செய்ய வேணும்னு சொல்லி அப்போ நான் போய் பார்த்து நாங்கள் அந்த வீடு வந்து ஃபுல்லாக மாவுலெல்லாம் கலட்டியாச்சு. என்னென்னு சொன்னால் செஞ்ச ஒரு குறிப்பிட்ட காலத்துலேயே மாவுலெல்லாம் தண்டை பாட்டிலே கிளம்பி வந்து ஓடுது. இப்போ நாங்கள் போய் அதை வந்து திருத்தி உரண்டி பண்ணி தான் அந்த வேலையை கொடுக்க போகிறோம். அந்த வேலையை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த கட்டத்தில் காட்டுவேன். இன்றைக்கு வந்து மாவுள் எடுக்க போகணும். அப்போ என்னென்ன மாவுள் என்னென்ன டிசைனில் என்னென்ன விலையில் எடுக்கணுமென்றதை தான் பார்த்து நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் தான் எடுக்க போகிறோம். இப்போ அதாச்சும் இந்த மாவுல எனக்கு அனுபவம் இல்லை, கூட போகிறேன் அந்த அக்காவும் சொல்லியிருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்கன்னு சொல்லின காரணத்தால் கூட போகிறேன். கூட போயிட்டு போகும்பொழுது அவங்களுடைய அம்மா அவங்களுடைய தங்கச்சி எல்லாருமே வராங்க. வந்த அப்புறம் யாழ்ப்பாணத்தில் போய் மாவுல என்னென்ன விலை இருக்குன்னு சொல்லி அஞ்சாறு கடை தெரிஞ்சு பார்க்கணும்னு சொல்லி வெளுக்கிற போகிறோம். ஓகே, அப்படி அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இந்த அந்த அக்கா கண்டு மட்டும் இல்லை, நான் யார் கேட்டாலும் என் சார்பால் என்றது எந்த உதவி என்றாலும் நான் செஞ்சு கொடுக்குறதுக்கு நான் தயார் என்றைக்குமே. ஓகே, உங்களுக்கும் வேலை திட்டமானது செய்ய வேணும் என்று சொன்னீங்கன்னு சொன்னால் எனக்கு கூட கால் பண்ணுங்க. என்ன வேலையாக இருந்தாலும் சரி, கட்டிட வேலையாக இருந்தாலும் சரி, மாவுள் வைக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறதில்லை. என் ஃப்ரெண்ட் தான் நம்பிக்கை, 100க்கு 100% நம்பிக்கை வேலையில். அதே மாதிரி வந்து எந்த விதமானவங்களை எப்படி ரெண்டு அதை குறிச்சுமே யோசிக்க தேவையில்லை. எல்லாத்துக்குமே நான் பொறுப்பாக நின்று அந்த வேலையில் வந்து செஞ்சு தருவேன். தேவையாக இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். மேலும் மேலும் நீங்கள் இப்போ நாங்கள் செய்ய போகிற வேலையில் உங்களுக்கு வீடியோவில் காட்டுவோம். அதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி இந்த வேலையில் செய்கிறோம், அப்படி பிடிச்சிருக்குமென்றது மாவுளை வந்து டிசைட் பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க யாழ்ப்பாணத்திலே பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்கிட்ட வந்துட்டோம். அதாவது அந்த மாவுள் எடுக்கிற கடைக்கிட்ட வந்துட்டோம்.
வெயிலும் சும்மா கண் வந்து பார்க்க இல்லாத நிலைமையில வெயில் இருக்குது. இந்த மக்களும் வந்து பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. கடும் வெயில், சொல்லி வேலையில் அவ்வளோ வெயில். என்ன சொல்கிறது, சூரியன் எல்லாம் கிட்ட இறங்கி வந்து இருக்கிற மாதிரி கிடக்கு. மாவுள் கடையில் இப்போ நான் வந்து பெட்ரோல் செட்டு கிட்டே இருக்கிற கடை போகிறோமே. ஓகே, பெட்ரோல் செட்டு கிட்ட வந்துட்டோம். நம்மள அவர் வேறு கடை ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். மோட்டரை பாருங்க, விதம் விதமான மோட்டர் இருக்குது, விதம் விதமாக இருக்குது மோட்டர். ஓகே பாருங்க, மால் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். வந்து முன்னுக்கு வந்தோடனே நல்ல அழகான மாவுலான் இருக்குது. சிவருக்கு பதிச்ச மாதிரியே இருக்குது, கண்ணாடி மாதிரி இருக்குன்னு இந்த மாவுள்.
என்னண்ணா இல்லை செட்டாக ஒன்று 15 கொடுத்துடலாம்.
என்னண்டு
1,15,000.
இது அப்படி செட்டா?
ஓ
1,15,000. இந்த செட்டை வந்து பார்த்தீங்கன்னா 1,15,000.
சுகர்களுக்கு அடிச்சு விடுறாங்க வடிவம்.
இப்போ நாங்கள் எடுக்க வந்த மாவுள் எப்படி
அது அங்கே வீட்டு இல்லை தேவை.
வீட்டு நிலத்துக்கு. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஹோலுக்கு பதிக்கிறதுக்கு தான் மாவுள். இதில் இருக்கிற எல்லாம் ஹோல் மாவுள் தானே என்ன? இது வந்து பாருங்க, ஃபுல்லாக ஹோல் மாவுள் தான். இதில் வந்து இது
இது கிச்சனை பைக்கிறது கிச்சன் சிவரு
கிச்சனுக்கு வர்றது இல்லை, மேலே பார்த்தா தெரியும் கிச்சன் இதில் வர்றது. இந்தியாவில் வந்து இது வரல கூடுதலாக இது உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் ஆகல எடுக்கிறேன்னு சொன்னால் இப்படி மாவுள் எடுக்கிறவங்க வாங்க. என்னண்டு எல்லாம் போகும் தானே இது விரும்பி எடுக்கிறவங்க கூட போகிறேன்னு சொன்னால். எது
மையம் 66.
இதா? இதில் வந்து ஒரே கம்பெனி தான் எல்லாம் மாவுள். இல்லை என்ன வேறு வேறு?
இது இந்தியன் சைனா இந்த அங்காண்ட பச்சாங்க.
அப்படி இருக்கா? ஓகே, அப்படி இருக்க எங்களோட வந்து அக்காக்களும் மகளும் வந்து பார்த்து கொண்டு நிற்கிறோம். அக்கா மகள் வந்து பார்த்து கொண்டு இருக்கணும்.
அது இருக்கா?
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி என்ன பிடிச்சிருக்கோம்?
ஓ, ஒரு காமனத்தியாலத்துல எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அக்கா காட்டினீங்கல்ல?
ஓ ஓ, இந்த மாவும் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. இதா
ம்.
இது முன் கோளு தானே?
உங்களுக்கு
20 ரூபாண்டா வந்து சாச்சி விடுங்க.
கொஞ்சம் காமன நாளைக்கு கொடுத்து நாங்கள் வீடியோ போட்டு விடுவோம்.
நான் செலக்ட் பண்ண இதில் இப்போ நாங்கள் எடுப்போம் வீடியோவில்.
இது பார்த்தது.
அவைகளுக்கு வந்து இப்போ பிடிச்சிருக்குதான் இந்த மாவுள் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லினேன். இதானாக்கா இந்த மாவுள் சொல்லியிருக்கிறேன்.
ஆ, இந்த மாவுல
இதாவே பிடிச்சிருக்கா, அவன் முடிவெடுக்கலைன்னு இது நல்லா இருக்கன்ற மாதிரி. ஆனால் எனக்கு இது மாவுள் பிடிக்கல. இது அவ்வளவு வடிவிருக்கான்னு மட்டும் விளங்குது.
வடிவு இருக்கான்றீங்களா?
வைக்கிறது வடிவம் என்ன
ஆ சரி, அப்போ வேறு.
வேற எடுப்போம்.
இல்லை, வேற ஒன்று செலக்ட் பண்ணுவோம் எல்லாரும் சேர்ந்து.
ஓ ஓ சரி. ஓ ஓ காட்டு.
அக்காக்கும் காட்டுங்கோ, அவங்க சொல்லுங்க இது கொஞ்சம் நீட்டாக இருக்காது, கொஞ்சம் பழைய மாடல் மாதிரி.
ஆ சரி.
ஆ சரி.
இல்லை அப்படின்ட்டு என்ன தெரியாது, கொஞ்சம் நாங்கள் வைக்கிறத நல்லதா எடுத்து சரியான முறைக்கு வைக்க வேணும்.
ஓ அது
அதான் அதான் அப்போ அப்படி கேட்க இப்போ நாங்கள் அங்கால வடிவர்க்க பார்த்துட்டு எதுண்டு செலக்ட் பண்ணி போட்டு சொல்கிறோமா.
ஆ சரி.
அவன் எனக்கு இப்படி வைக்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்கானே, அவன் விருப்பம் இப்படி வைக்க சொல்லி வடிவாக தான் இருக்கு நடுவுக்க வைக்கிறேன்டா.
வெளியே கேட்கல.
அவ்வளோ.
அப்போ பபிள்ஸ் தான் இருக்கு.
ஆ ஆனா இதுவும் வடிவா இருக்கானே.
ஓகே, இப்போ அந்த கடையை விட்டு வேறு கடைக்கு போகிற மாவுள் பார்க்குறது கண்டு. உள்ள பார்ப்போம் போய். இருக்கு அங்கால இருக்கு. ஓ, இங்கே இதில் வந்து பார்த்தது பாத்ரூம், பதிக்கிற கண்ணாடி, சிங்க் அப்படி எல்லாம் இருக்கு. வந்து பாத்ரூமுக்குரிய சாமான்கள். இஞ்சால இந்த மாவுள்
ஹலோ.
வேறு கடை அங்கால பார்ப்பேன், வேறு கடையில் பார்ப்பேன்.
இல்லை இல்லை இல்லை, அது எல்லாம் அடிக்க கொடுத்தாச்சு. அவர் அடிச்சுட்டு கோல் கொண்டு வந்தார். கோல் கொண்டா சரி பார்க்க சொல்லிட்டு அடிக்கல.
இங்கே இருக்கிறது இவ்வளவு தான் இருக்குது.
ஓ, நாளைக்கு க்ளோஸ்.
அங்கால போய் பாப்போம் என்ன அந்த கடையில். ஓகே, இப்போ அடுத்த கடை போகிறோம். ஓகே, இப்போ அடுத்த கடை. இது என் பிடிக்கலையோ?
ஓ, இது அது அந்த ஃபஸ்ட்டாக இருக்கிற நல்லா இருந்தது.
மேலே இருக்கிறதா?
ஆறு ரெண்டு பேரு. ஆமாம்.
அது செட் எவ்வளோ அண்ணா?
46.
46.
அதுக்கு பெயிண்ட் மாதிரி கேட்க மாதிரி இருக்கும்.
அது எடுக்கலாம். அவங்களுக்கு அந்த மேலே இருக்கா பிடிச்சிருக்கா? மேலே மேல் மேல் செட் அந்த இது அதில் வேறு இருக்கா?
இதுல இருக்கிற டிசைன்
இவ்வளோ தான் இருக்கா? நீங்கள் என்ன அப்போ அது பிடிச்சிருந்தா அது தனியாக எடுத்து
அது இருக்கட்டும். மற்ற மாவுல
மற்றது பார்த்துட்டு.
இதுக்குள்ளே பாருங்க. உங்களுக்கு ஹோல் மால் அங்கே பார்த்ததுக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
1350 ரூபா.
இது நல்லா இருக்கு.
ஓ, ஃபுல் பாடி 1400 விடுது.
பிளேனாக இருக்கு.
உங்களுக்கு பிளெயினாக வேணும்.
ஃபுல் பாடி பிளாக்
சரி பிள்ளைங்க.
பிளேனாக இல்லை, கொஞ்சம் அந்த இல்லை கூட இருக்கு.
நீங்கள் அந்த டிசைனுக்கு பார்க்க இப்போ பிளெயின் மாவுள் கொஞ்சம் பிளெயினாக எடுத்துகிட்டு ரெண்டு சைட்டுக்கும் கருப்பாக வைக்கிறனாலும் வைக்கலாம், வடிவாக இருக்குது.
ஓ, என்னென்னு பிள்ளைங்க.
இப்போ ஃபுல்லாக பிளெயினாக வச்சுட்டு பிளெயினுன்றதில் ஒரு வித்தியாசமான மாவுலாம் அடுக்கிறது வச்சுட்டு ரெண்டு சைட்டுக்கும் ஒரு கருப்பு பார்டர் மாதிரி வச்சா அதுவும் ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கும்.
ஓ ஓ,
உங்களோட எவ்வளோ போகிறீங்க?
இப்போ செலவும் குறைவாக இருக்கும். அப்போ அந்த மாவுளுடைய இதுக்கு அங்கே நியாயமாக முடியுதில்லை அதுக்கு ஒன்றுக்கு.
ம்.
அதோட அதே மாதிரி தான் செய்யணுமெண்டா அப்படி செய்யலாம்.
Full body black.
ஆனால் இதுவும் ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கும். அப்படி செய்யணும். இதில் ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணினா அப்புறம் அங்கே கருப்பு பார்டர் எடுத்து போட்டுடலாம். கருப்பு பிளேன் நடுவில் இல்லையம்மா, கரையில் வரும்.
அப்போ நடுவில் கருப்பும் வருது. கரை.
கரெக்ட் போர்டு
ஓ ஓ அப்படி வரும். அவர்கிட்ட அவங்களுடைய கதைங்க கதைச்சிட்டு என்ன
அது மேலே வந்து கரண்டில் ரெண்டு தான்.
Full body black 1400.
காய்ச்சிட்டு சொல்லிட்டு காய்ச்சிட்டு சொல்லிட்டுங்க.
காணொலி அந்த இந்த என்ன மெடிக்கல் எடுக்க நிற்கிறாங்க ஒரு காமர்த்தி அந்த.
இப்போ அடுத்த கடை போகிறோம். கவனமாக பார்த்து வாங்க.
வாகனம் அங்க அங்க அவன் நிற்பான்.
வாங்க.
கையில் அங்கே என்ன பார்த்துருக்கீங்க? இப்போ அது என்ன விலை சொன்னாங்க?
இது அங்கே எவ்வளோ சொன்னீங்கன்னா?
44.
44? 44 வராது அப்படி.
உதயா என்ன கேட்டுனாங்களே என்ன?
இந்த சைட்டு என்ன விலை?
இது 1.10.
1.10. இது கோல் மாவுலாம் அங்கே முன்னுக்கு கிடக்கு பார்த்தியா? நல்லா தான் கிடக்கு அதில் இருக்கிறது.
மாவுளை மாவுளை
ஃபுல்லாக கோல் மாவுலாம் இதில் இருக்கிறது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு?
தம்பி இது பண்ணாங்க, இதை வச்சு
எது? இந்த மாவுல? இதுவும் அப்படி செய்யலாம். நீங்கள் என்ன அப்படி அந்த அதான் வைக்க போகிறீங்களோ? நடுவு சென்டருக்கு கதைங்க காய்ச்சி போட்டு ஓகேன்ட்டு எடுக்கலாம். ஓகே பாருங்க, இஞ்சாலயம் வந்து பார்த்தா இப்போ பின்னுக்கு வச்சுக்கிறாங்க. இதுலேயும் நல்லா தான் கிடக்கு இந்த டிசைனு. இங்கேயும் வந்து ஒரு வகையான பல வகையான மாவுள்கள் இருக்குது இந்த கடையிலே. பாத்ரூம் மாவுள் இது. பாத்ரூம் செட் சாமான் எல்லாம் அப்படி இருக்குது அதில். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் நின்று ஃபுல்லாக மாவுள் வந்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்தாங்களா. அங்கே swiss இல் இருக்கிற அக்காவோடையும் வீடியோ காலில் காய்ச்சி காய்ச்சி இப்போ எல்லாம் வந்து ஃபுல்லாக ஒழுங்கு எடுத்து ஒழுங்கு பண்ணிட்டோம். அதாவது வந்து நாங்கள் வந்து இந்த ஹோலுக்கண்டு வச்சு செலக்ட் பண்ணின மாவுள் வந்து இது என்ன, இது இல்லையாக்கா? இந்த மாவுள் தானே என்ன?
ஆ இது ஆ
ரெண்டு ஹோலுக்குமே என்ன? ரெண்டு ரூமுக்கும், சாரி ரெண்டு ரூமுக்குமோ, ரெண்டு ரூமுக்குமே இது செலக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிட்டுது.
ரெண்டு ரூம்.
மற்றது வந்து நாங்கள் வந்து கிச்சனுக்கு செலக்ட் பண்ணினது அது இங்கே இது
இந்த இது
இந்த இதுதானே இந்த மாவு. ஏன்னா இதுலேயும் வந்து கணக்கு டிசைன் இருக்கணும். இதில் வந்து இப்போ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது உண்டு, இது உண்டு, மற்ற இது உண்டு, இது ஒன்று இருந்தது, இது ஒன்று இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் ஊத்த தங்கம், இது கொஞ்சம் பொலிசிங்காக இருக்குது, கொஞ்சம் அழகாக இருக்குன்றக்காண்டி இதை வந்து செலக்ட் பண்ணாங்க. மற்றது வந்து சிவருக்கு வைக்கிற மாவுளும் வந்து சிவர் மாவுள், சிவர் மாவுள் எதாக்கா?
மாவுல் எதை எடுத்துக்கோங்க.
இது என்ன சிவருக்கு வந்து இதுவும் மற்றது மேலே வந்து இருக்கிறது பலகை மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகை அடிச்சு விட்ட மாதிரி இருக்கும். இதுவும் இதுவும் இதுலேயும் வந்து நிறைய டிசைன் உள்ளது இருக்குது. இது இருக்குது, இதில் இருக்குது. மற்றது வந்து ஹோலுக்கு என்ன முன் ஹோலுக்கு. மற்றது ஹோலுக்கு வந்து முன்னுக்கு பதிக்கிறதுக்கு வந்து இந்த இது இந்த மாவுள் வந்து இது நல்ல வடிவாக இருக்கும் என்று என்ன நல்ல அழகாக இருக்கு. ஓகே சரி. மற்றது வந்து முன் கோல், கோல் மாவுள் எது?
கோல் மாவுல் வந்து இதை எடுத்துனாங்க.
கோலுக்கு இது இல்லை, இது இல்லை அக்கா, இங்கே இது இல்லை எடுத்துனாங்க.
சாரி, அங்கே
கோல் மாவுள் எது எடுத்துனாங்க?
அது ம்
இந்த மாவுள் என்ன? ஓ, இதுக்கு நடுவே தான் வந்து அந்த இது சாரி கோல் மாவுள் இது.
இந்த மாவுல
கோல் மாவுளுக்கு வந்து இந்த மாவுள் இதுக்கு நடுவே தான் அந்த அது வரும். மற்றது வந்து சீமெந்து எல்லா சாமானியும் எடுத்துக்கொண்டு வெளுக்கிட போகிறோம். இப்போ வந்து 4 மணிக்கு மேலே ஆயிட்டுது. ஓகே, நல்லா வேணா கேட்டேன் சரியா, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ நேரமாகும்னு சொல்லி அம்மா வந்து களைச்சி போட்டா.
ம் டைம் ஆயிடுச்சு.
ஜூஸ் அது மேலே தரட்டேம்மா, ஜூஸ் அது மேலே தரட்டே, ஜூஸ் அது மேங்கன்னு தரட்டோ
ஆ சரி.
போவோம் போவோம்.
முடியுதானே?
78 2 78 900.
ஓகே, பில் போட்டாச்சா? ரெண்டு ரெண்டு
2 78 900.
எல்லாம் கழிச்ச போட்டிருக்கிறீங்க.
என்ன எவ்வளவு கழிச்சிருக்கிறீங்க எல்லாத்தையும்?
எல்லாம் கழிச்சு கழிச்சு நம்ம போட்டது.
ஆ அண்ணன்.
ஓகே, விலை வந்து 278,900க்கு எடுத்திருக்கிறோம் சாமான். எடுத்துக்கொண்டு மற்ற நீங்கள் என்ன டிரான்ஸ்போர்ட்டான இது நீங்கள் தான் இதுன்றது?
இல்லை, நீங்கள்
இல்லை இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க தான். நீங்கள்
நாளை இது இன்றைக்கு இப்போ பேச்சு வரும் என்ன?
பருத்தித்துறைக்கு வரணும்.
இது செட் 28 போடலாமா? விலையில செட் மாவு
என்னண்டு 28. நான் ஒரு வேறு மாவுளண்டு கேட்டாங்க, அது வந்து അതിൻ്റെ விலையை தான் சொல்கிறார். ஓகே, அப்போ நாங்கள் இதில் முடிச்சுட்டு வெல்கிடுவோமா?
என்ன
இது இது கேட்டின் இது. இது வந்து கேட்டின் சைட் கேட்டினுக்கு வர மாவுள் இது. நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா தான் கிடக்கு,
மற்ற காட்டுறேன் பாருங்க. மற்ற
நல்லா தான் இருக்கு.
தனி கருப்பா இருக்கு.
மற்றது கருப்பாக இருக்கு.
எது வழியா இருக்கு?
இது நல்லா இருக்கு.
அது அந்த கோடு தெரியல.
கோடு கோடு
காட்டினா சொல்லுவான்.
சரி, அம்புக்குரிய வந்து காட்டுறேன் பாருங்க.
பெருசாக தெரியாது. அதிலடி இந்த நட்சத்திரத்தை பாருங்க, கொண்டு வர்றது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெருசானு தெரியாது.
கோடு கோடு இருட்டு தான், ரெண்டுமே தெரியாது. அந்த வெள்ளை கோடு ஓகே இருக்கும் நினைக்கிறேனாக்கா. இது ஓகே இருக்கும். இது சரியாக இருக்கும். ஏண்டா இதில் இருக்கிற எல்லாத்துக்கே முது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. என்னண்ண இது நல்லா இருக்குமில்ல?